தமிழகத்தில் சிறப்பான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கின்ற ஜனநாயகத்திலே கடமையாற்றி கொண்டிருக்கின்ற நல்லாட்சி கொடுத்திருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய கழக தலைவர் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய பாசத்துக்குரிய முதலமைச்சர்கள் முன்னிலையிலே நானும் எங்கள் மாவட்ட செயலும் ஜனநாயக கடமை ஆட்டுவதற்கு அவரோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எதற்காக தொடங்கப்பட்டது என்பது உங்கள் அனைவருக்கும் தெரிந்த விஷயம் எங்களது தலைமை மறுபடியும் எட்டாண்டு காலங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை மறுபடியும் பழைய நிலைக்கு ஆதரித்து செல்கின்ற பொழுது தொண்டர்கள் அங்கே நிர்வாகிகள் அத்தனை பேரும் எதிர்ப்புகளை சொல்லியும் என்னை போன்ற அரசியலுக்கு அப்பாற்பட்டு அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் இருபது ஆண்டு காலம் என்னுடைய நண்பர் அந்த முறையிலும் நாங்கள் பல முறை எடுத்து சொல்லியும் எதற்கு இந்த கட்சி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கப்பட்டதோ அதற்கு ஒரு எட்டு ஆண்டு காலம் அர்த்தமே இல்லாமல் திருப்பியும் போய் நாம் நம் தலைமை முடிவெடுத்த காரணத்தினால் மன வருத்தத்துடனும் பல முறை நாங்கள் எடுத்து சொல்லியும் நண்பர் என்ற முறையிலும் காரணத்தால் எங்கள் தொண்டர்களுடைய விருப்பப்படி எங்களுடைய சாலை விருப்பப்படி நல்லாட்சி கொடுக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய நமது முதலமைச்சர் முன்னிலையிலே நாங்கள் சேர்ந்து கழகத்தில் பணியாற்ற வேண்டும் என்று இணைந்திருக்கின்றோம் மூணு மாவட்டத்தார் வந்திருக்காங்க கோடியேறு வேலை நிறைய நிர்வாகிகள் வருவாங்க என்ன மாவட்டம் டெல்லியிலிருந்து

அவர் நின்னாரு வர சிங்கம் நான் கொண்டு போலீசா அதெல்லாம் நீங்க பெரிய ஆள் கிட்ட கேளுங்க இன்னைக்கு போதும் நன்றி வணக்கம்